Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பல்லு தெரியிற மாதிரி சிரிப்பு எங்கேருந்தா வருதோ எனக்கே தெரியல கைஸ். ஸோ வந்து யாரும் பயப்படாதீங்க, நான் அப்படி தான் அடிக்கடி சிரிப்பேன். எல்லாரும் வந்து என் சிரிப்பை வந்து புகழ்றீங்க, எனக்கே ஒரு மாதிரி பெருமையாக இருக்குது. ஸோ வந்து இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரேண்டம் இன்ஸ்டாகிராம் வீடியோ தான். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் வீடியோ பார்க்க வாங்க.
அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன்.
மலை ஆசனா
ஏய், மலத்தை பத்தி எங்கிட்ட பேசாத, எங்க மூதாத தாத்தா காந்தி கிட்ட கேளு மலம்னா என்னன்னு
ஐயா, அது மலை மலை ஆசன் இல்லையா, மாலைக்கையா அது. ஐயோ அள்ளுவாரா ஐயா?
சொல்லுவாரு, அள்ளுவார்.
தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. போயிட்டு யூடியூப்ல போயிட்டு ஃப்ரீ டைம்ல வந்து டிஸ்கிரைப் மாலக் அப்படின்னு போடுங்க. நம்ம ஜேகே ஐயா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாரு, அதை உட்காந்து பாருங்க. என்னடா அண்டர்டேக்கர் அண்டர்டேக்கரா ஸ்டாலின் டேக்கரா கீழே தான் போட்டிருக்கானுங்க கேப்ஷனு. கைஸ் கைஸ் திருப்பி ரீவைண்ட் பண்ணி பாருங்க கைஸ். கைஸ் அவர் சொர்க்கத்துக்கு போறாரு கைஸ். ஐயையோ கைஸ், இது நிஜமாவே எனக்கு பார்க்க பயமா இருக்கு. எனக்கு சிரிப்பு வரல, பயமா இருக்கு இந்த வீடியோ பார்க்க. ஒரு பக்கம் மதராசி, ஒரு பக்கம் லோக்கா, இன்னொரு பக்கம் யார் அந்த பாவப்பட்ட ஜீவன்? காந்தி கண்ணாடி தான். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆக்சுவலி அந்த படத்தை நான் பார்க்கல. ஸோ என்னால் வந்து அதை சொல்ல முடியல எந்த அளவுக்கு அந்த படம் நல்லா இருக்கு அப்படின்றது. ஸோ மன்னிச்சுக்கோங்கப்பா. நானே வந்து இப்போதான் வந்து என்னது நாகார்ஜுனாவா
எது நாகார்ஜுனாவா?
என்னது அதுலேருந்து இப்போதான் வெளியே வந்துட்டு திருப்பி இதுக்குள்ள போய் விழுந்துட்டேன் கைஸ்.
ஆளியா நீ?
புரியல.
என்ன ஆளு நீ?
என்ன ஆளுங்களா?
ஆ.
நாங்க வவ்வாலுங்க.
டிசியா?
ஓ, வவ்வாலா? தலையில தொங்குமே அந்த ஜீவனா?
ஆஹ் ஆமா, நாங்க வந்து இந்த எம்பிசி பிசி மாதிரி டிசில வருவோம்.
ஓ, அதான் தலையில தொங்குறதுனால டிசியா?
தலை தலையில தொங்குவோம். அப்படியே யாராவது ஜாதி கீதின்னு பேசினா தலைகீழாவும் தொங்க விடுவோம். நிறைய கட்சி இப்போ மாறிட்டீங்க போலயே.
ஆமா,
ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கேல இருந்தீங்க, அப்புறம் டிஎம்கே, காங்கிரஸ், அப்புறம் பிஜேபி, அப்புறம் மறுபடியும் இப்ப டிஎம்கேங்களா?
ஆமா ஆமா.
இதுக்கு பேர் என்ன தெரியுமாங்கய்யா?
அவசாரி.
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
அசிங்கமா அவரே அவரே கலாச்சிக்கிறாரு கைஸ்.
ஆமா, பல பேர்கிட்ட போயிட்டு வந்தா பல கட்சிக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு பேர் அவசாரி தான்.
என்னங்க அவங்கள நீங்க அப்படி சொல்லிக்காதீங்கய்யா.
அப்புறம் நீ இப்ப நீ அதானே சொல்ல வர்ற.
மக்கள் சொல்லுவாங்கய்யா, நீங்களே சொல்லிட்டா எப்படிங்க?
இங்க பாரு.
மக்கள் சொல்லுவாங்களா? ஐயோ,
அந்த பொறுக்கி பசங்க கூட சவகாசம் வேணாம், நமக்கு தேவையில்லை.
சரி
அது கந்திரி நாதாரி, அது மேலே ஆயிரம் கேஸ் இருக்கு, புரியுதுங்களா? அது கூட சேர்ந்தா உங்கள் பேரும் கெட்டுரும்.
சரி, அதை விடு. சரிப்பா.
அப்படியே கொஞ்சம் என்டிகே எடிட்ட போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சடன்கிறான். உன்னுடைய உடன் அவனுடைய சடன், உன்னுடைய பேச்சு அவனுடைய ஸ்பீச்சு, உன்னுடைய பஞ்சு அவனுடைய ஸ்பாஞ்சு. ஒரு எஸ் மட்டும் போட்டுக்கிறான்டானே.
ஓ what English
உன்னுடைய தாக்கு ஏர்போர்ட் அட்டாக்கு. பேர்ட் அப்படின்னா பறவை அப்படின்னு சொல்லில்ல, இது எந்த மொழி சொல்? பேர்டுங்கிறது என்ன? பேர்டுன்னா தமிழ்ல பேடு, பேடுனா பறவைன்னு அர்த்தம்.
bad
குயில் பேடுன்னு பாடுறான்டா, குயில் பேடு. நீயோ மூன்றாம் பிறையில எங்க அப்பா இளையராஜா இசையில போயிட்டு, நீயோ குயில் பேடு அப்படின்னா என்ன? பேடுனா பறவைன்னு அர்த்தம், பெண் பறவைன்னு அர்த்தம், பெண்ணுன்னு அர்த்தம்.
அப்படியா? புரியலையே. பேடுனா பெண் பறவையா? என்னோட சப்ஸ்கிரைபர் யாராவது வந்து என் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, மெயில் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கூட போய் சொல்லுங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட போய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் பேட்.
மூஞ்சிய பாரு, செருப்பு பிஞ்சிரும்.
படிச்சவன்லாம் அறிவாளியாடா? ஏடா டேய், இங்கிலீஷ் பேசுனா இன்டெலிஜென்ட் உனக்கு யாரா சொன்னது?
ஒத்துக்க மனசு இல்லைனாலும் அதுதான் நிஜம். இப்போ இங்கிலீஷ் தெரியாதவங்களாம் வந்து முட்டாள் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எவ்வளவோ வந்துருச்சு. ஸோ வந்து இங்கிலீஷ் பேச கற்றுக்கங்க, இது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு வேலைன்னு ஒன்று போகும், நீ வேலைன்னு ஒன்று போறியோ போலையோ, உன்னை உன்னை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுற விதமே வந்து வேறு மாதிரி இருக்கும். நீ இங்கிலீஷ் பேசுகிற, நீ கம்மியான சேல்ரி வாங்கிட்டு நீ வந்து ஒரு நல்ல கம்பெனியில் இருக்க அப்படின்றது இப்போ எல்லாருமே வந்து ரெஸ்பெக்ட்டுன்ற ஒரு விஷயம் தான் பார்க்குறாங்க. ஸோ நீ என்ன பண்ணியாவது இங்கிலீஷ் பேச கற்றுக்க, அது முக்கியம். என்னதான் நம்ம வந்து மிஸ்கின் டான்ஸை வந்து வைப் பண்ணாலும் தி ப்ரைம்னு ஒன்று இருக்கும்ல, அதை பார்க்காம நீங்கள் போகக்கூடாதுண்ணா. வாங்க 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 வாங்க. அப்படியே இருக்கியா? இன்ஸ்பயர் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன் மிஸ்கின் சார். வீடியோ இது டூ வீக்ஸ் பிஃபோர் இது வந்து வந்துச்சு. ஸோ அகைன் எனக்கு இது வந்துச்சு பாருங்களேன். என்ன ஒரு என்ன ஒரு கியூட்னஸ், கியூட்னஸ் ஓவர்லோட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இவருக்கு தான் பொருந்தும் போல. தெரியல. இது இந்த கோட் கோட் நினைக்கிறேன். கோட் அந்த என்னது ஜீவன் ஜீவனோட கேரக்டருக்கு எடுத்த ஷூட் நினைக்கிறேன். ஆமா ஆமா.
யாரெல்லாம் இந்த படம் பார்த்து சின்ன வயசுல பயந்துருக்கீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க. ஆஹா, நான் வேற தனியாக வீடியோ மாட்டிக்கிட்டு இருக்கேன் கைஸ், கொஞ்சம் எனக்கே பயமாக தான் இருக்கு. யாரெல்லாம் சின்ன வயசுல இந்த சீன் வரும்போது பயந்துருக்கீங்க? ஆக்சுவலாக வந்து அந்த சீனே ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருக்கும். அந்த அது எப்படி சொல்கிறது, மொத்தமாக எரிஞ்சு போயிருப்பாங்க, அந்த இடமே எல்லாம் எரிஞ்சிருக்கும். ஸோ சாம்பலாக அப்படியே இருக்கும்போது ஆ எனக்கே பயமாக இருக்கு. நான் அதை பற்றி சொல்ல விரும்பல, அப்புறம் நைட்டு தூங்க மாட்டேன்.
Kamal is overrated.
Bro, look there, bro. Look at that photo, bro.
Look at that nipples. <laughs> அந்த நிப்பிளா இந்த போட்டோ.
ஆக்சுவலி எப்படி சொல்கிறது, கே ட்ராமா பார்க்குற நீங்கள் வந்து கமலில் வந்து ஓவர் ரேட்டட் சொல்கிறது வந்து ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ வந்து எப்படி சொல்கிறது, ரீசெண்டாக அவர் நடித்த படம் நல்லா இல்லாமல் இருக்கலாம், பட் அந்த ஓஜி, அந்த மூவி, அந்த ஆக்டிங்கோட ஓஜி ஆண்டவர் அப்படின்றதுக்கான டெஃபினிஷன் அவர் தான். ஸோ எனக்கு வந்து கமல் சார் அவ்வளோவா பிடிக்காது, பட் அந்த நடிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ எடுத்தோ கவுத்தோ அப்படின்னு ஏதோ ஒன்று பேசக்கூடாது. உங்கள் பேச்சு கேட்குறதுக்கு ஒரு பல ஆயிரம் கூட்டம் இருக்குன்னா ஸோ அதை பார்த்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. திடீர்னு வந்து சோஷியல் மீடியா மொத்தமாக சேர்ந்து அடிக்கிற மாதிரி ஆக்கிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறது.
புஷ்பா மோதல்ல மட்டும் இல்ல, காதல்லையும் அடங்காதவன். ஆ, உண்டா? நான் தொடக்கூடாதா? ஆ?
சரி விடு சாமி.
என்னவா? ஆ?
என்னதான் வந்து ஆடலும் பாடலும் வந்து கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணாலும் இன்னும் ஒரு சில டிவி ஷோலலாம் வந்து மோசமாகவே ஆடலும் பாடலை விட மோசமான ஒரு சில விஷயம் ஒரு சில டிவி ஷோவில் நடந்துட்டுருக்கு. ஸோ அது நிறைய பேர் கிட்ஸ் வச்சுருப்பீங்க, நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, டீனேஜ் குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, அந்த மிட் ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் அந்த ரேஞ்சில் இருக்க குழந்தைங்களாம் வீட்டில் வச்சுருப்பீங்க. பரிச்சயமான எல்லாருக்கும் தெரிகிற ஒரு டிவி ஷோவில் வந்து நீங்கள் இதை இப்படி இப்படி ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டு அதை வந்து நீங்களே வந்து அசிங்கப்படுத்திக்கிறீங்க. ஸோ இது என்னோடய ஒப்பீனியன். ஸோ இது வந்து தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் என் என்னோடய பெர்ஸ்பெக்டிவ்ல நான் சொல்கிறேன், இது இது ஒரு கரெக்டான வே கிடையாது. டிவி ஷோ எதுக்கு? ரசிக்கிறதுக்கு தானே, நம்ம வந்து பார்த்து என்டர்டைன் ஆகிறதுக்கு தானே. ஸோ இப்படி இப்படியெல்லாம் ஒரு கான்செப்ட் எடுத்து போட்டு மக்கள் என்டர்டைன் ஆவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எனக்கு அதுதான் எனக்கு புரியலை. ஸோ ஹோப்ஃபுல்லி என் வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.